மாணிக்கவாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? இதற்கு அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் கொற்றைக்கு அடுத்து காடையினர்கள் காலை அழைத்துப்பட்டு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை அழைத்துப்பட்டுக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சமயத்தில் நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்ற தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
அண்ணே தயவுசெய்து மாட்டை பதிஞ்சிட்டா மாட்டு உரிமையாளர் டீமுக்காரர்கள் தயவுசெய்து இறங்கிருங்க, கோச்சுக்கூடாதீங்க. அண்ணே மாட்டை பதிஞ்சிட்டுனா மாட்டு உரிமையாளர் டீமு மேடை விட்டு கீழே இறங்கி போயிருங்க. தம்பி அறிவிச்சதை மாற்ற முடியாது, பேலட் போட்டு ஒரு கொண்டாந்து கொடுங்க. இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை தஞ்சை மாவட்டம் கொன்னக்காடு ஸ்ரீ காடு ஐயனார் கோவில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு அமராவதி புதூர் கருப்பூர் அதானப்பா அமராவதி புதூர் கருப்பூர் தயார்படுத்திக் கொடுங்க. அமராவதி புதூர் கருப்பூர் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொடுமாறு மூணு அழைக்கப்படுகிறார்.
தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் பாகனூர் பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடென்றால தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. எப்படி மணி பிடித்து பரிசு தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் எங்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பெத்தாட்சி குடியிருப்பை சேர்ந்த மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இல்லையா போட்டி?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாற்றுவான் போட்டினா இதுல போட்டி காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெள்ளலூர் நாடா வட்டாட்சி குடியிருப்பான் சிபிஎன் திருப்பதி தேவர் அவரது காளையா, மாணிக்கவாசகர் வடமாடுகுடி வீரர்களா? வெல்வதியார் வெல்ல போவதியார்? இளஞ்சியமங்கலம் பலத்திலே வெற்றி கனி திறப்பவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பான். போட்டின இதுல போட்டு எங்க பார்த்தோம்? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக கொற்றை காடு ஸ்ரீ காடு ஐயனார் பத்திரகாளியம்மன் துணை சின்ன காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டு என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை மங்காத பேரும் புகழை பெற்று தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிபிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு இளமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பெத்தாட்சி குடியிருப்பை சேர்ந்த மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரில்லை என்று சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடம் என்ற ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு சிட்டியன் திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை விடுத்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பெத்தாட்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அமைதியாக ஜோர ஒரு சீட்டி வச்சுக்கிறதுக்காப்பா, ஜோர ஒரு சீட்டி வச்சுக்கிறதுக்காப்பா. காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டோமா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டோமா? போட்டினா இதுலயா போட்டு தற்சமயத்திலே ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்தில் சித்திரை தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைய நற்பணி மன்றத்தின் சார்பாக அடேபா அடேபா போடுவோம். பார்த்து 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 காலையும் சிறந்த காலை. ட்ரம்ம ட்ரம்ம உடஞ்சிருச்சு. தண்ணி எடுத்து அங்கே அந்த எடுத்து கொடுங்க. காலையும் சிறந்த காலை.
தம்பி ரொம்ப தண்ணி விடுங்க, தண்ணி உள்ள விட்டுறாம வழியாகி போயிடும்.
அண்ணே அந்த ட்ரம்ம திரும்புங்க. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ராமன ராமநாதபுரம் மாவட்டம் இளஞ்சியமங்கலம் கிராமத்தில் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு செட்டியன் திருப்பதி தேவர் அவர்களுடைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடுகளத்திலே காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக கண்கொள்ளா காட்சியாக கண்கொள்ளா காட்சியாக எங்க பார்த்துவோம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டி நேரத்திலே போட்டி காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களுடைய சிறப்பான காலை கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடுகளத்திலே அனல்பறக்க புள்ளி பறக்க அனல்பறக்க புள்ளி பறக்க எங்க பாத்துருவான். போட்டி நேரத்திலே போட்டி காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவான். போட்டி நேரத்திலே போட்டி ஜோரா ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா. எங்க பாத்துருவான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. எங்க பாத்துருவான். பாத்துருவான் பாத்துருவான். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போட்டி நேரத்திலே போட்டி கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சியாக காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடப்பட்ட ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களுடைய சிறப்பான காலை ராஜ கம்பீர தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடுகளத்தை அனல்பறக்க பொழுதி பறக்க அனல்பறக்க பொழுதி பறக்க எங்க பார்த்தோம் போட்டி நேரத்தில் போட்டி சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாத்துருவா பாத்துருவா பாத்துருவா. சிடிஎன் திருப்பதி தேவருக்கு பெருமை சேர்த்துட்டவா, மாணிக்க வாசகருக்கு பெருமை சேர்த்துட்டவா. எங்க பாப்பா காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் இதற்கு அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் கொன்னைக்காடை சேர்ந்த கால ஐயனார் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை இறக்குவதற்கு அமராவதி முதல் கருப்பார் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்தில் மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயர் பெற்று தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்டார் சிடிஎன் வெள்ளலூர்.